ஓம் ஹரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாய ஜ குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமகே. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது மார்ச் மாதத்திற்கான ராசி பலன்கள். முதலில் கிரகங்களின் நிலைகளை பற்றி பார்க்கலாம். மார்ச் மாதம் 1ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கிரகங்களுடைய நிலைகள். மேச ராசியிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். கன்னி ராசியிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். மகர ராசியிலே செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். கும்ப ராசியிலே சூரிய பகவான், சனி பகவான், புதன் பகவான் 3 கிரகங்கள் அமர்ந்திருக்கிறார்கள். மீன ராசியிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். இம்மாதம் 4 கிரகங்கள் இடப்பெயர்ச்சி ஆகின்றன. புதன் பகவான் மார்ச் மாதம் 2ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார். சுக்கிர பகவான் மார்ச் மாதம் 8ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார். செவ்வாய் பகவான் மார்ச் மாதம் 14ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார். சூரிய பகவான் மார்ச் மாதம் 14ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். நான் கூறக்கூடிய பலன்கள் அனைத்தும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கோச்சார ரீதியான உலக மக்கள் அனைவருக்குமான பொது பலன்கள். உங்களுடைய சுய சாதகத்தில் கிரகங்கள் இருந்த நிலைமையும் தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தியையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்கள் எடுக்கும்போதுதான் துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். வாருங்கள், ராசிக்குள் போகலாம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிரகங்களுடைய பயணத்தையும் பார்வை வைத்து பார்க்கும் பொழுது சாதகமான பலன்களும் பாதகமான பலன்களும் கலந்தே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ராசியிலே எந்தவித கிரகங்களும் இல்லை. ராசியை சனி பகவான் பார்வையிடுகிறார். உங்களுடைய செயல்பாடுகளில் முயற்சிகளில் ஒரு மந்த நிலை ஏற்படும். எதை செய்வதாக இருந்தாலும் ஒன்றுக்கு பல முறை யோசித்து செய்வதே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தனம் குடும்பம் வாக்கு ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தை பொன்னவன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை விழுவதால் ஏதேனும் நகையை அடவு வைத்திருந்தால் அந்த நகையை இந்த பொன்னவன் மீட்டுக் கொடுப்பார். தங்கம் வெள்ளி ஆடை ஆபரணங்கள் வாங்க நினைப்பவர்கள் ஆசைகளெல்லாம் பூர்த்தியாகும். உங்களுடைய சாதுரியமான பேச்சு திறமையை அது எதையும் எளிதில் சாதித்து விடுவீர்கள். உங்களை சுற்றி உள்ளவர்கள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பார்கள். குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை நிலவக்கூடிய காலம் இந்த காலம். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த இடங்களிலிருந்தால் பண வரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரம் மேம்படக்கூடிய காலம் இந்த காலம். தைரிய வீரிய ஸ்தானத்திலே செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தைரிய வீரிய ஸ்தானாதிபதி சுகஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். தைரியமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக பொருளாதாரம் மேம்படும்.
சிறு குறு பயணங்களால் சிலருக்கு அனுகூலமான பலன்கள் உண்டு. சுகஸ்தானத்திலே சுகஸ்தானாதிபதி சனி பகவான் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருப்பதால் இம்மாதத்தினுடைய பிற்பகுதியிலே ராசிநாதனும் ருணரோக சத்துரு ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பகவானும் பயணம் செய்ய இருப்பதாலும் தாயினுடைய உடல்நிலையிலே கவனம் தேவை. தாயாருடன் தர்க்கம் செய்யாமல் பார்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. பூமி, வீடு, வாகனம் வாங்கும் போது எச்சரிக்கை தேவை. புத்திரஸ்தானத்திலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். இம்மாதத்தினுடைய பிற்பகுதியிலே சூரிய பகவானும் புத்திரஸ்தானத்திலே பயணம் செய்ய இருப்பதால் சிலருக்கு புத்திரர்களால் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கை தேவை. புத்திரர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுடைய சுய சாதகத்தில் உங்களுக்கு சாதகமான தசாபுத்திகள் நடந்தால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காதலர்கள் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். இதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ருணரோக சத்துரு ஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்திருப்பதும் ருணரோக சத்துரு ஸ்தானத்தை சனி பகவான் பார்வையிடுவதாலும் கடன் பிரச்சனையால் அவதிப்படுவோரெல்லாம் கடனிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். எதிரிகளால் இருந்து வந்த தொல்லைகள் விலகும். சிலர் வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களில் கடனுக்காக விண்ணப்பித்திருந்தால் அந்த வங்கியினுடைய உயர் அதிகாரி உங்களை கூப்பிட்டு கடன் கொடுக்க தயாரான நிலையில் இருப்பார். களத்திரஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. ராசிநாதனுடைய பார்வை களத்திர ஸ்தானத்தில் விளைகிறது. திருமண வயதுடைய ஆண் பெண் இருபாலருக்கும் இதுவரை இருந்து வந்த திருமண தடைகளெல்லாம் விலகும். கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யம் நிகழும். கருத்து வேறுபாடு காரணமாகவும் வேலையின் விஷயமாகவும் பிரிந்த தம்பதிகளெல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பங்காளிகளுடன் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு சுமூகமான ஒரு சூழல் ஏற்படும். கூட்டுத் தொழில் நடத்துபவர்களுக்கெல்லாம் கூட்டுத் தொழில் மூலமாக ஒரு அபரிமிதமான லாபத்தை பெறுவீர்கள். அஷ்டமஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. அஷ்டமஸ்தானாதிபதி புதன் பகவான் இம்மாதம் அவர் சுகஸ்தானத்திலும் புத்திரஸ்தானத்திலும் பயணம் செய்வதால் நீங்கள் எதிர்பாராத இடங்களிலிருந்து உங்களுக்கு பண வரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உயில், இன்சூரன்ஸ், கிராஜுவிட்டி, போனஸ் போன்றவைகளால் சிலர் ஆதாயத்தை பெறுவீர்கள். பாக்கியஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. பாக்கியஸ்தானத்தை ராசிநாதன் இம்மாதத்தினுடைய முற்பகுதியிலே பார்வையிடுவதால் தந்தையினுடைய அன்பும் ஆதரவும் சிலருக்கு கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஒரு சுமூகமான ஒரு சூழல் ஏற்படும். சில தர்ம காரியங்களிலே ஈடுபடுவீர்கள். சிலர் புண்ணிய தலங்களுக்கு போய் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தால் வெளிநாட்டில் சிலருக்கு வேலை கிடைக்கும்.
முன்பின் தெரியாதவர்களெல்லாம் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். முயற்சி ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுகிறார். வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் அவரவர் தகுதிக்கேற்றவாறு வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் பாராட்டும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு அரசியலிலே நல்ல முன்னேற்றமும் உயர் பொறுப்புகளும் கிடைக்கும். லாபஸ்தானத்திலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். மூத்த சகோதர சகோதரிகளுடன் அனுசரித்து போவது நல்லது. இல்லையில் சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகளுடைய உடல்நிலையிலே கவனம் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. நண்பர்களுடன் அனுசரித்து போவது மிகவும் நல்லது. விரயஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் சிலருக்கு சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சந்திராஷ்டமம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் 17ஆம் தேதி காலை 9:23 முதல் மார்ச் மாதம் 19ஆம் தேதி மாலை 5:16 வரை சந்திராஷ்டமம் நடைபெறுகிறது. அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுப்பது, தொலைதூர பயணத்தை தவிர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. அன்றைய தினம் துவரம் பருப்பை தானம் செய்து ஸ்ரீ முருகபெருமானை வழிபட்டு பணிகளை தொடங்குவது மிகவும் சிறப்பு. பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் துர்க்கை அம்மனுக்கு நெய் விளக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக சிறப்பான பலன்களை அடையலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் S.RAMAN. நன்றி, வணக்கம்.